Hi friends, welcome to our channel VSLY Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா lunch recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நான் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளியும் சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி வதங்கட்டும். அது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மஞ்சள் தூள், உப்பு, சில்லி பவுடர், பிரியாணி பவுடர் எல்லாம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் வதக்கி விட்டு இப்போ இந்த மிக்ஸை வந்து இந்த மாதிரி ஓரத்தில் வச்சுடுங்க. இதில் இப்போ நான் 3 முட்டை ஆட் பண்ணுறேன். முட்டையை உடனே கிண்டி விடாமல் ஒரு 2 மினிட்ஸ் விட்டு கிண்டி விடுங்க. அப்போ தான் எக்கு வந்து பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 1 மினிட் கேப் விட்டு கேப் விட்டு கிண்டிங்கன்னா முட்டை வந்து நம்மளுக்கு பெரிய பெரிய பீசஸாக கிடைக்கும். இந்த ரைஸ் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நான் வேக வச்ச ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம சூடான சுவையான egg rice ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம எந்த கலர்ஸும் சேர்க்கலை, எந்த சாஸ் ஐட்டமும் சேர்க்கலை. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுவே நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thank you.